என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு அனைவருக்கும் இனிய அட்சய திதி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நிறைய தங்கம் வாங்கணும், நிறைய வெள்ளி வாங்கணும், நிறைய உப்பு வாங்கணும், இப்படி நிறைய விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உண்மையிலே இன்றைக்கி நாம் என்ன செய்யணும்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டது தான் சார். அட்சய திதி அதுவுமா நாம் வாங்குறத விட மற்றவங்களுக்கு கொடுக்க பழகிக்கிங்க. கொடுக்கும் போது தான் அதுக்கு பலன் நிறைய கிடைக்கும். ஏன்னா அட்சய பாத்திரம் எடுக்க எடுக்க தான் நமக்கு நிறைய கொடுக்கும். இல்லைன்னா அட்சய பாத்திரம் வீணாக தான் வீட்டில் இருக்கும். எடுக்காமல் இருந்தால் அது வீணாக தான் வீட்டில் இருக்கும். எனவே அப்பா பாருங்கள், அவ்வளோ பெரிய பாத்திரம் வைப்பார், சாப்பாடு எடுத்து போட்டுக்கினே இருந்தார். இன்றைக்கி லட்சக்கணக்கான மக்களுக்கு சாப்பாடு போட்டுக்கினே இருக்கிறார். அப்பாவே பெரிய உதாரணம். பிச்சை எடுத்துன்னு வருவார், எல்லாருக்கும் கொடுத்தாரு. இன்றைக்கி கோடிக்கணக்கான பணங்கள் அவருக்கு வந்து கொடுக்குறாங்க, எல்லாருமே கொடுக்குறாங்க. அது அப்படி அப்படியே பிரித்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எனவே அட்சய திதி அதுவுமா ஒரு 2 பேருக்கு தானம் பண்ணுங்கள். எந்த தானம் வேணாலும் பண்ணலாம். வெயில் காலத்துக்கு 2 தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுங்க, மோர் பாட்டில் வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. இது எது வேணாலும் பண்ணலாம். அப்பா சந்தோஷமாக ஏற்றுப்பார். அட்சய திதி உங்கள் கை தான் பெரிய அட்சய பாத்திரம். இந்த அட்சய பாத்திரத்துலேருந்து எடுத்து கொடுங்க, ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் வாங்கிப்பாங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நாம் துவாரகமாயிலேருந்து ஒரு சாய் சகோதரி ஒரு 17-18 புடவை அனுப்பியிருக்கிறாங்க. சாயனா நீங்கள் கொடுத்துருங்க யாருக்காவது, ஏன்னா அவங்க என்னால் போய் தேடி கொடுக்க முடியாதுன்னு. ஏன்னா அட்சய திதி அதுவுமா நாம் இன்றைக்கி அவங்க கொடுத்த அந்த புடவைகளை கோயிலுக்கு வர்றவங்கள வெளியே தேடி எடுத்து போய் கொடுக்க போகிறோம். எடுத்து போய் யாரும் இல்லாதவங்க பார்த்துட்டு எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு வெறும் புடவை மட்டும் இல்லை சாப்பாடும் சேர்த்து வாங்கி கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அதை இன்றைக்கி பண்ணுவோம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அந்த செயல் நல்லபடியாக நடக்கணும்னு நாம் அப்பா கிட்டே வேண்டிக்கலாம் சாயராம். அதே போல் உங்களுடைய பிரார்த்தனைகளை எனக்கு கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க. உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் வியாழக்கிழமை நாளைக்கு ஈவினிங்கில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை செய்வோம். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் சாயராம். அதே போல் சாயனா எங்கள் வாழ்க்கையில் நடந்த சில அதிசயங்கள், இல்லை வாழ்க்கையில் நாங்கள் பாபாவால் நாங்கள் நிறைய விஷயங்கள் கூட்டு பிரார்த்தனையால் எங்களுக்கு நிறைய நடந்திருக்கு. அதையும் நீங்கள் மற்றவங்களுக்கு காட்டுங்க. பாபாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குன்றது எல்லாரும் நம்பணும். கண்டிப்பாக அந்த விஷயத்தை நீங்கள் உங்கள் மூலியமாக நமக்கு நடந்தது, பாபா எங்களுக்கு அவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்தாரு, நீங்கள் எனக்கு அதை நீங்கள் மற்றவங்களுக்கு தெரிவிங்க சார். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நாம் அது என்னன்னு பார்க்கலாம் சாய்ராம்.
வணக்கம் சாய்ராம். ஒரு கொஞ்ச நாட்கு முன்னால் வந்து சிங்கப்பூரில் எனக்கும் என் ஹஸ்பண்டு அப்புறம் வந்து என் பிள்ளையோட குடும்பம் ரெண்டு பேருக்குமே 2 வீடுங்க வேணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணும்படி கேட்டிருந்தேன் உங்களை. அது அந்த மாதிரி வீடு அமைஞ்சிடுச்சு சாய்ராம். உங்ககிட்ட சொல்லி 2வது நாளே எங்களுக்கு அமைஞ்சிடுச்சு சாய்ராம். இதுக்காக பிரார்த்தனை செஞ்ச அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் குழந்தைகளுக்கும் தங்களுக்கும் என்னோட பணிவார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்துக்கும் மேலான இந்த சாய்நாதனுக்கு எனது பணிவார்ந்த வணக்கங்கள், நன்றிகள் சாய்ராம். அந்த வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் 2 குடும்பமும் நிம்மதியாக இருக்கணும்னு தயவுசெய்து பாபாவை வேண்டிக் கொள்ளுங்கள் சாய்ராம். நன்றி சாய்ராம்.
சாயண்ணா வணக்கம் சாயண்ணா. அன்னைக்கு நான் உங்ககிட்ட சொன்னேன் என்னங்க சாயண்ணா, எங்கள் சித்தப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சென்னையில் கொண்டு போய் காமிச்சு அப்புறம் அங்கே ஆப்ரேஷன்லாம் பண்ணி இப்போ நல்லபடியாக குணமாகி வந்துட்டாங்க சாயண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சாயண்ணா. உங்களுக்கும் சாய் குழந்தைகளுக்கும், எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்ட உங்களுக்கும் சாய் குழந்தைகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சாயண்ணா. சாயப்பாவுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க சாயண்ணா.
வணக்கம். நம்மளோட ப்ரேயர்ஸை சாயப்பா ஏற்றுக்கிட்டார். என்னோட மகனுக்கு இங்கே இன்னும் ஒரு வருஷம் தங்கி இங்கேயே யூரோப் கண்ட்ரிலேயே இப்போ ஸ்விஸ்லேயே அவர் தங்கி வேலை தேடுறதுக்குரிய ஐடி கார்டு வந்துட்டது. நம்மளோட ப்ரேயர்ஸை சாயப்பா கேட்டுட்டார். சாயப்பாவுக்கு கோடானு கோடி நன்றிகள். சாயப்பாவுக்கு கோடானு கோடி நன்றிகள். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சாய் ராம் ஜெய் சாய் ராம் ஜெய் சாய் ராம் ஜெய் சாய் ராம்.
ஓம் சாய்ராம் தம்பி. எனக்கு கால் வருத்தம்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனேன் தம்பி. ஆனால் இப்போ எனக்கு கால் பூர்ண குணம் அடைஞ்சிருச்சு தம்பி. அதுக்கு சாயப்பாவுக்கு நன்றி சொல்லி கோடானு கோடி நன்றி சொல்லி பாதம் பணிகிறேன் அப்பா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நன்றி சொல்லி அந்த குழந்தைகளுக்கும் நன்றி சொல்றேன் தம்பி.
அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி சாயண்ணா. தம்பி நம்பரா ஜெயிச்சிட்டாரு. அந்த குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றி. அங்க பிரார்த்தனை பண்ண அந்த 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 குழந்தைக்கு ரொம்ப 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 நன்றி. சாயப்பாவுக்கு ரொம்ப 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 நன்றி. உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி சாயண்ணா.
சாய்ராம். இது மாதிரி நிறையா இருக்குது. கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். உங்களுக்கும் இந்த மாதிரி பிரார்த்தனைகள் நிறைவேறணுமா சொல்லி கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. அப்பா கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் சாய்ராம்.
சைனாவுக்கு வணக்கம் சைனா. ரொம்ப ரொம்ப நன்றி சைனா. நான் ஸ்ரீலங்காவிலேருந்து பேசுகிறேன். மகன் ஒன்று ஏலெவல் சேர்ந்தாங்க. அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லி உங்களுக்கு மெசேஜ் போட்டிருந்தேன். நீங்களும் சொன்னீங்க கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவாங்க, பயப்படாதீங்கன்னு சொல்லி பாஸ் ஆகிட்டாங்க சைனா.
உங்களுடைய பிரார்த்தனைகளும் அப்பா நிறைவேற்றி தருவார் சார். நம்ம பிரார்த்தனை மையத்தில் அப்பா பிரார்த்தனையை வச்சா நிறைவேற்றி தருவார். காரணம், இங்கே ஏராளமான குழந்தைகளோட அந்த பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றி கொடுத்துருப்பார். இன்னும் நிறைய பேர் பிரார்த்தனை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. பிரார்த்தனை வெற்றி பெற்றதுன்னு சொல்லி அப்பாவுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. எல்லாருக்கும் அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம துவாரகமாயிலும் சரி, கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற இந்த துவாரகமாயிலும் சரி, சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலும் ரெண்டு இடத்துலையும் பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சாய்ராம். அதே போல் யாராவது நம்ம பிரார்த்தனை மையத்திலும் சரி, துவாரகமாயிலும் நடக்கிற அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள், உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இனிய அட்சய திதி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம்.